எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரி, இன்னைக்கு வந்துங்க உலகத்திலேயே ரொம்ப மகிழ்ச்சியான நாடு எது, அதை பற்றி தான் பார்க்க போகிறேங்க. உலகத்திலேயே ரொம்ப மகிழ்ச்சியான நாடு எது தெரியுங்களா? டென்மார்க். அதுதான் உலகத்திலேயே ரொம்ப மகிழ்ச்சியான நாடுங்கிறாங்க. ஆனாலும் அங்கே வந்துங்க கார்லாம் வந்து ரொம்ப விலை அதிகமாக, கார்கள்லாம் ரொம்ப விலை அதிகம். அதனால் அங்கே உள்ள மக்கள்லாம் பஸ்ஸில் போவாங்களா, இல்லை சைக்கிள் தான் போவாங்க. அதே மாதிரி அங்கே வந்துங்க அந்த ஹோட்டல்லாம் சாப்பிட்றோன்னா முடியாதான், கட்டுப்படியே ஆகாதான், ரொம்ப விலை கூடவா. அதனால எல்லா மக்களும் அவங்கவுங்க வீட்டில் சமைச்சது தான் சாப்பிடுவாங்களாம். அதே மாதிரி அவங்க எல்லாம் வந்துங்க ஆறு வயசுல தான் ஸ்கூலுக்கே போக ஆரம்பிப்பாங்களாம். ஆறு வயசுல ஸ்கூலுக்கு போக ஆரம்பித்து அவங்க வந்து பள்ளி படிப்பு முடியறதுக்கு முப்பது வயசு ஆயிருமா. ஆனால் அந்த காலகட்டத்தில் வந்து அவங்க அந்த பயிற்சிக்காக வந்து சுற்றுலாலாம் நிறைய போவாங்களாம். அதே மாதிரி அந்த ப்ரொஜெக்ட் ஒர்க் இருக்குல்ல, அந்த ப்ரொஜெக்ட் ஒர்க்கெல்லாம் வந்து நிறைய பண்ணுவாங்க. அங்கே வந்துங்க காலேஜ் படிப்புலாம் வந்து ஃப்ரீ, காசுலாம் கிடையாது. அதோட இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறாங்க அரசு பள்ளியில், அவங்களுக்கெல்லாம் சம்பளமே தருவாங்களாம். அங்கே பெயிண்டருக்கும் அதே சம்பளம் தான், டாக்டருக்கும் அதே சம்பளம் தான். அதாவது பெயிண்டரும் டாக்டருக்கும் வருமானம் வந்து ஒரே வருமானம் தான். அதனால அவங்க எந்த வேலையை பிரியப்படுறாங்களோ அந்த வேலையை செஞ்சுக்கலாம். வாரத்துக்கு வந்துங்க மொத்தமே ஒரு வாரத்துக்கு முப்பத்தி அஞ்சு மணி நேரம் வேலை செஞ்சால் போதும். அதனால அவங்க எல்லாருமே வெள்ளிக்கிழமைக்கு மத்தியானத்துக்கு மேலே எல்லாம் லீவ் எடுத்துகிட்டு போயிடலாங்க, ஒன்றும் பிரச்சனையே இருக்காது. இந்த ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க, அப்புறம் வந்து அலுவலகங்களில் வேலை செய்கிறவங்களாம் இருப்பாங்கள்ல, வெளி நிறுவனங்களில் வேலை செய்கிறவங்க எல்லாருக்கும் வந்து மதிய சாப்பாடு வந்து எல்லாரும் ஒன்றா தான் உட்காந்து சாப்பிடுவாங்க. அங்கே வந்து அந்த முதலாளிக்கு தனியாக வந்து ஒரு இடம், தொழிலாளருக்கு வந்து தனியாக ஒரு இடம்லாம் கிடையாது. அதே மாதிரி அந்த அரசு வந்து அந்த கூட்டுறவு முறையில் ஒவ்வொரு இடத்துலையும் முப்பது முப்பது வீடுகள் கட்டி வந்து கொடுப்பாங்களாம். அந்த முப்பது வீட்டை கட்டி முப்பது வீடு முப்பது வீட்டுக்கு கொடுத்துருவாங்க. வீடு தான் தனியே தவிர எல்லா குழந்தைகள்லேருந்து எல்லாருமே எல்லா வீட்டுக்குள்ளேயும் போகலாம் வரலாம். நம்ம வீடு மாதிரி கதவை தாப்பு போட்டு பூட்டி வைக்கிறதெல்லாம் கிடையாது.
எந்த வீட்டுக்குள்ளே வேணால் எந்த குழந்தை எந்த குழந்தை வேணாலும் போய் விளையாடலாம். அதை விட முக்கியம் வந்துங்க, சாப்பாடு வந்து முப்பது வீட்டுக்கும் ஒரே வீட்டில் தான் சமையல் செய்வாங்க. ஒரே வீட்டில் டெய்லி இல்லை, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வீட்டில். இப்போ நான் இருக்கிறேன்னா என் வீட்டில் வந்து இன்றைக்கி நான் சமையல் செய்கிறேன், கூட இருக்கிறவங்க வந்து எல்லாம் உதவுவாங்க, உதவிக்கு சமையல் செய்யறதுக்கு உதவுவாங்க. எல்லாரும் சேர்ந்து சமையல் செஞ்சு எங்கள் வீட்டில் முப்பது வீட்டுக்காரங்களும் சாப்பிடுவோம். முப்பது வீட்டுக்காரங்களும் சந்தோஷமாக ஒன்றா சாப்பிட்லாம். ஆனால் மறுபடியும் நான் முப்பது நாள் கழித்து தான் சமைப்பேன் எங்கள் வீட்டில். இதே மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வீட்டில் சமையலுங்க. மற்ற பக்கத்தில் இருக்கவங்க போய் உதவுவாங்க. ஆனால் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வீட்டில் மொத்தம் முப்பது வீடு இருக்குல்ல, ஒரு மாதம் ஆகிடும். அப்புறம் அடுத்த மாதம் தான் இந்த மொத மொத ஆக்கினார்ல சமையல் செஞ்சாங்கல்ல அவங்களுக்கு வந்து வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வீட்டில் சமையல் செஞ்சு சாப்பிடுவாங்க. அதனால அவங்க வாழ்நாள் பூராமே இந்த முப்பது வீட்டுக்காரங்களும் வாழ்நாள் பூராமே நண்பர்களாகவே இருப்பாங்க. இதை கேட்கறதுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது பார்த்தீங்களா? நம்மெல்லாம் வந்து இங்கே சாப்பிடும்போது யார் பார்த்துருவாங்கன்னு கதவை சாத்திக்கிட்டு தான் சாப்பிடுவோம். அப்படிதானே பழக்கம் நம்மளுக்கு. டென்மார்க் நாடு இருக்க பணம் ஆடம்பரம்லாம் வந்து கொஞ்சம் கூட பொருட்படுத்தாத நாடுங்க. அங்கே வந்துங்க இந்த பிஎம்டபிள்யூ கார் இருக்குல்ல, அதில் போகிறவங்கள வந்து மதிக்க மாட்டாங்க. சைக்கிளில் போகிறவங்கள தான் மதிப்பாங்க. அங்கே அந்த நாட்டில் தன்னுடைய வளத்தையும் செல்வாக்கையும் இந்த பொருள்களை வாங்கி சேர்த்துறதெல்லாம் கண்டிப்பாக காமிக்கவே மாட்டாங்க. ஏன்னா தன்னைய மக்கள் வந்து எங்கே வெறுத்துருவாங்களோன்னு விட்டு ஒரு எண்ணம். அதனால அந்த வளத்தையும் செல்வாக்கையும் வந்து பொருள்களை வாங்குறதுல காமிக்கவே மாட்டாங்க. இது எல்லாம் காமிச்சா மக்கள் வந்து நம்மளை எங்கே வெறுத்து ஒதுக்கிடுவாங்களோங்கிற எண்ணம் வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகங்க. மொத்தத்தில் டென்மார்க் நாடு உலகத்திலே வந்து ரொம்ப மகிழ்ச்சியாகவும் நல்லாவும் இருக்குது. அங்குள்ள பழக்க வழக்கம், அங்குள்ள மக்கள் எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக செயல்படுறாங்க. கேட்கறதுக்கே வந்து நம்மளுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க அல்லவா?